நம்ம திமுகவை சொல்ல முடியாதுங்க. திமுகவுக்கு வெக்கமே இல்லாம ஓட்டு போடுற இந்து மக்களை தாங்க நான் சொல்லுவேன். உங்க எல்லார் வீட்டிலையும் நீங்க வந்து சைவமா வைணவமாங்க? இப்ப நான் கேட்கறது சாதாரணமா கேட்கிறேன். இதையே நீங்க பொன்முடியுடைய குரல்ல யோசிச்சு கேட்டு அதுக்கப்புறம் நீங்க யாருக்கு ஓட்டு போடுறது முடிவு பண்ணிக்கோங்க. ஆபாசம் இது, இந்த உச்சபட்ச ஆபாசம். அவங்களுடைய ஐடி விங்ல, ஐடி ஈகோ சிஸ்டத்துல சில யூடியூபர்ஸ்லாம் இருக்காங்க, அவங்களே இந்த மாதிரி பேச மாட்டாங்க. புதுகை அப்துல்லாவை விட மோசமா பேசிட்டாரு பொன்முடி அவர்கள். இதுல இந்த வீடியோ மோசமா அந்த வீடியோ மோசமா தெரியல, என்னால ரெண்டுமே ஒரு நிமிஷத்துக்கு மேல பார்க்க முடியல. முதலமைச்சர் ஸ்டாலினே கூட ஒரு காலத்துல தமிழ் மரபுகளை, திருமண மரபுகளை, இந்து திருமண மரபுகளை ரொம்ப அசிங்கமா பேசினவர் தான். முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்றாரு, ஒரு மணப்பெண் அவள் திருமணத்துக்கு கணவனுக்கு முன்னாடி 4 தேவர்களோட போயிட்டு வர்றா அப்படின்லாம். அவருக்கு உள்ளார இருக்கிற அந்த இந்து மத வெறுப்பு, பொறாமை, வன்மம் இதெல்லாம் சேர்த்து அவர் சொல்றார். கேள்விப்பட்டேன் அவருடைய தலைப்பே அங்க காமச்சுவை எதில் அதிகம், வைணவத்திலா சைவத்திலா, இதான் வந்து டைட்டிலாம். யார் யாரு எங்க போறாங்கன்னு கணக்கு வைக்கிறீங்கன்னா அதுக்கு பேரு ஜெர்னலிசம் கிடையாது, அதுக்கு பேரு மாமா வேலை. இனிமே நான் கார் வந்து குடிச்சிட்டு ஓட்ட மாட்டேன், நான் நல்லபடியா இருப்பேன், நான் நல்ல பிள்ளையா இருப்பேன் அப்படின்னு அவர் வந்து அறிக்கை ஸ்டேட்மெண்ட் கொடுத்து எழுதிட்டு போனாரு. உடல்ல ஒரு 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 பாகத்தை நாங்க வெட்டிட்டோம் இல்ல, எதை சனாதனத்தை ஒழிப்போன்னு ஒருத்தர் கொசுவோட சனாதனத்தை கம்பேர் பண்ணாரு, இவர் வந்து செக்ஸோட கம்பேர் பண்றாரு. என்ன துரைமுருகன் அவர்கள் அவர் சொல்றாரு, வட மாநிலத்துல அவன் ஒரு பொம்பளை 5 பேரை வச்சிருக்கிறா, கட்டுறா, பன்னி மாதிரி பெத்து போடுறாங்க.
ஆமா.
இதான் அவர் சொன்ன வார்த்தைகள்.
வணக்கம். இன்று நம்முடைய இணைந்திருப்பவர் நடிகையும் அரசியல் பேச்சாளருமான திருமதி கஸ்தூரி அவர்கள் இணைந்திருக்காங்க. அவங்கள்ட்ட விவாதிக்க நிறைய இருக்கு. வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேடம். நீங்க எப்படி இருக்கீங்க?
தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
உங்களுக்கு தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
தமிழர்களுக்கு சித்திரை 1 தமிழ் புத்தாண்டு தான்.
தமிழ் புத்தாண்டு தான்.
ஏப்ரல் 14 தமிழ் புத்தாண்டு. ஜனவரியில வர்றதுக்கு பேரு பொங்கல் அல்லது இங்கிலீஷ் நியூ இயர்.
கண்டிப்பா மேம். சமீபத்துல திராவிட கழக கூட்டத்துல வந்து அமைச்சர் பொன்முடி அவர்கள் வந்து சைவம் வைணவத்தை பத்தி ஒரு அசிங்கமான ஒரு பேச்சு பேசியிருக்கிறாங்க. அதற்காக வந்து முதல்வர் அவர்கள் வந்து அவர் கட்சியிலேருந்து அவர் துணை பொதுச்செயலாளர் பதவியிலிருந்து நீக்கியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
வெக்க கேடுன்னு நினைக்கிறேங்க. இதுல திமுக கட்சியினரே எதுவுமே பொதுவா அவங்க எதுக்கு வேணா முட்டு கொடுப்பாங்க.
இதுக்கு வந்து முட்டு கொடுக்காம பதில் கேள்வி கேட்கிறாங்கன்னா அவங்க பேர்ல தப்பு இருக்குங்கிறத அவங்க உணர்ந்திருக்காங்க அப்படின்னு தான் அர்த்தம். நீங்க பாத்தீங்கன்னா இது தப்பே இல்லை அப்படின்னு சாதிக்க முடியாம மணிப்பூரை பாத்தியா, மகாராஷ்டிரா பாத்தியா, மல்யுத்த வீராங்கனையை பாத்தியா, டொனால்ட் ட்ரம்ப்பை பாத்தியான்னு மற்றவங்களை எல்லாம் பாத்தியான்னு கேட்டாங்கன்னு வைங்களேன், இங்க மிகப்பெரிய அளவுல சொதப்பியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு ஒப்புதல் வாக்கு மூலம். நீ யோக்கியமா, நம்ம யாராச்சும் வந்து கேள்வி கேட்ட உடனே ஆணா இருந்தா உடனே நீ யோக்கியமா, உன் பிறப்பு யோக்கியமா அப்படின்னு கேட்பாங்க. பெண்ணா இருந்தா அந்த பிறப்பு யோக்கியமாங்கிறதே இல்லை, டைரக்டா நீ பத்தினியா, உன்னை பத்தி தெரியாதா, நீ யார் யாரு அப்படின்னு இதெல்லாம் சொல்லுவாங்க. இப்போ அதை கூட அவங்களால கேட்க முடியாத வெரி டெலிகேட் பொசிஷன். ஏன் அப்படின்னு கேட்டா,
தேர்தல்னாலே.
அவரே இப்ப நீ பத்தினியா, நீ யாரோட போன தெரியாதா அப்படின்னு இனிமே யாரும் கேட்க முடியாது. ஏன்னா பொன்முடி அவர்கள் வந்து ரொம்ப சிறப்பா அதுக்கு விளக்கம் கொடுத்திருக்காங்க. ஒரு விலை மாது அப்படித்தானே ஆரம்பிக்கிறாரு அவரு.
ஆமா, ஆரம்பிச்சாரு.
ஒரு விலை மாது பட்டனா படுத்தது, நாமம்னா நின்னது, நிந்தா 5 படுத்தா 10.
வைணவனா நின்று.
எப்படி இப்படி அவர் விளக்கம் கொடுக்கும் பொழுது யார் யோக்கியம், யாருக்கு விலை மாதுகளை பத்தி நிறைய தெரியுது அப்படின்னு மக்கள் கேட்பாங்க இல்லையா?
கண்டிப்பா.
அதை விட அதிகமா மக்கள் என்ன கேட்கிறாங்கன்னா, நீங்க மீம்ஸ் எல்லாம் பார்த்திருப்பீங்க, மனைவி துணைவி போட்டோ எல்லாம் போட்டு இதுல யாரு சைவம் யார் வைணவம்னு இன்னைக்கு மீம்ஸ் பாக்குறேன். நான் பார்த்த மீம்ஸ் எல்லாரும் பொன்முடி அவர்கள் வீட்டுல என்ன சாமியை கும்பிடுவீங்க அப்படிலாம் கேக்குறாங்க. அது வந்து இப்ப நம்ம வந்து ஒரு கேமராக்கு எதிராக பேசுறோம், நம்மளால எல்லாத்தையும் உடைச்சு பேச முடியாது. மீம்ஸ்ல அவன் வச்சு செய்யறான். இது இப்ப நான் சொன்னது வந்து ரொம்ப சாதாரணமான சொல்லக்கூடிய உவமைகள், அப்படி செய்யறான். ஏன்னா இவர் ஒரு தண்ணி பார்ட்டியில ஜாலியா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அடல்ட் ஜோக் சொல்லி சிரிச்சுக்குவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு விஷயத்த தீக்கா மேடையில செய்யறார்.
ஆமா, பண்ணல,
தீக்கா கிட்ட நம்ம நாகரிகத்தை எதிர்பார்க்கல. அவங்களுடைய வரலாற்று பெருமைகளை நமக்கு தெரிஞ்சுதான் இருக்கு. பெண்ணியம்ங்கிற பேருல ஒருத்தனுக்கு ஒருத்திங்கிற ஒரு சித்தாந்தத்தையே உருக்குலைக்கிற மாதிரி ஒரு சித்தாந்தம் வச்சிருக்காங்க அவங்க. நம்ம இஷ்டப்படி வாழலாம் அப்படின்னு அவர் பேராசிரியர் வீரமணி அவர்கள், பேராசிரியர் வீரமணி இருக்காரு, அவரு சொல்லியிருக்காரு பெருமையா. பெரியார் என்ன சொல்லியிருக்கிறாரு? Enjoyment without responsibility. So அவங்க வந்து தீக்காவில பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன வேணா செய்யலாம், நமக்கு வந்து நம்முடைய இன்பம் தான் முக்கியம், நம்முடைய சுய தேவைகள் தான் முக்கியம். அதுக்காக நீ யாருன்னு பார்க்காத, உனக்கு என்ன உறவுன்னு பார்க்காத, என்ன பொறுப்புன்னு பார்க்காதங்கிறத அவங்க அடிக்கடி அதை பரப்புறாங்க. அதனால அவங்க மேடையில நம்ம நாகரிகத்தை பெருசா எதிர்பார்த்துறது இல்லை.
எதிர்பார்க்க முடியாது.
திமுக காரங்க கிட்டயும் நம்ம பெருசா நாகரிகத்தெல்லாம் எதிர்பார்த்துறது இல்லை. ஏன்னா தீப்பொறி ஆறுமுகம் வெற்றி கொண்டான காலத்திலிருந்து இன்றைய உதயநிதி அவர்கள், ஏன் முதலமைச்சர் ஸ்டாலினே கூட ஒரு காலத்துல தமிழ் மரபுகளை, திருமண மரபுகளை, இந்து திருமண மரபுகளை ரொம்ப அசிங்கமா பேசினவர் தான்.
கண்டிப்பா.
ரொம்ப அசிங்கமா. அது மக்களுக்கு நினைவில்லைன்னா நான் வேணா நினைவூட்டுறேன். ஒரு வடமொழியில இருக்கக்கூடிய, ஏன்னா அது சான்ஸ்கிரிட்ல இருக்கு, தமிழ்நாட்டுல யாருக்கும் புரியாது. அதை ஒரு வசதியா வச்சுக்கிட்டு அங்க வந்து இந்த தேவர்களை எல்லாம் கூப்பிட்டு பெண்ணை வாழ்த்த சொல்ற மந்திரத்தை, வாழ்த்த நல்லா கவனிங்க, வாழ்த்த சொல்றோம், நீங்க எல்லாரும் இந்த பொண்ணுக்கு பொறுப்பு, நீங்கெல்லாம் உங்ககிட்ட நாங்க அனுப்புறோம், நீங்கெல்லாம் இந்த பொண்ணுக்கு பொறுப்பு அப்படின்னு சொல்றதுதான் அந்த மந்திரத்தின் சாராம்சம்.
பொறுப்பு.
உங்ககிட்ட அனுப்புறோம்னா நம்ம ஆட்களுக்கு என்ன தோணும்? இப்போ நாகரிகமான குடும்பத்துல இருக்கக்கூடியவங்க என்ன நினைப்பாங்க, உங்ககிட்ட அனுப்புறாங்க பாத்துக்கோங்க எங்க குழந்தைய அப்படின்னு சொன்னா நம்ம பத்திரமா பார்த்து சோறு ஊட்டி அவங்க திரும்பி வந்ததும் இந்தாங்க உங்க குட்டி பொண்ணு கூட்டிட்டு போங்கன்னு சொல்லுவோம். ஆமாவா?
ஆமா, கண்டிப்பா.
உங்ககிட்ட அனுப்புறோங்கன்னு சொன்னதும் ஆ வாங்க அப்படின்னு சொல்றது ஒரு மென்டாலிட்டி. அந்த மென்டாலிட்டியா அவங்க வந்து மந்திரத்துக்கும் யூஸ் பண்ணிட்டாங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்றாரு, ஒரு மணப்பெண் அவள் திருமணத்துக்கு கணவனுக்கு முன்னாடி 4 தேவர்களோட போயிட்டு வர்றா அப்படின்லாம்
அது வேற்று மதத்தோட ஃபங்க்ஷன்ல போய் சொல்லணும்.
நிக்கால போய் சொல்றாரு. என்ன வேற்று மதம், நிக்கால போய் சொல்றாரு. நிக்கா பண்ணிக்கிறவங்க கேட்கலங்க, நம்ம வந்து மக்களை நம்ம குறை சொல்லல. அங்கிருந்த இஸ்லாமிய சமூகத்தினர் இந்த கதையை கேட்டாங்களா? அவங்களா சொல்லி அவர் சொல்றாரு.
கண்டிப்பா.
அவருக்கு உள்ளார இருக்கிற அந்த இந்து மத வெறுப்பு, பொறாமை, வன்மம் இதெல்லாம் சேர்த்து அவர் சொல்றாரு. தலைவர் அப்படி இருக்கும் பொழுது தலைவர் எவ்வழி, அமைச்சர்கள் அவ்வழி, தொண்டர்கள் அவ்வழி.
தொண்டர்கள்
சோ நம்ம திமுகல கூட வந்து நம்ம
நாகரிகத்தை
டீசன்சிலாம் எதிர்பார்க்கல. எல்லாம் பிளிப் பிளிப்போட போட்டோ எடுத்துக்கிட்டவங்க தானே. அவங்க அந்த ஒரு யூடியூப் சேனல், அவங்க வந்து வாயிலேருந்து தமிழ் வார்த்தைகள், நல்ல நல்ல தமிழ் வார்த்தைகள், அதாவது பண்டைய தமிழ் வார்த்தைகள்லாம் வரும். ஆனா நல்ல வார்த்தை இல்லை, எல்லாமே கெட்ட வார்த்தை, எல்லாம் தமிழ் தாங்க. ஆனா பண்டைய தமிழ் வார்த்தைகள் நம்ம இன்றைக்கு வழக்கு சொல்லுல அந்த மாதிரி பேசவே மாட்டோம்.
இல்ல.
அப்படி ஒரு நா கூசும் காது கூசும் வார்த்தைகளை வச்சுதான் அவன் வந்து ஃபுல்லாவே பேசுவான். சமூக பொறுப்புள்ள கருத்துக்களை கூட அவங்க வந்து வரிக்கு 4 கெட்ட வார்த்தை போட்டு பேசுவாங்க. அவங்க தான் வந்து போய் ஐடி குரூப், ஐடி என்ன அது ஐடி விங்கு, அந்த குரூப்ல எல்லாரும் போய் சாரோட அப்பாவோட போட்டோ, அப்பா அவர் அப்பா இல்லை, இப்போதான் அப்பா இருக்கிறாரு சமீப காலமாக, போட்டோ எடுத்தாரு அந்த மாதிரி.
விங், அது
ஸோ அவங்க கிட்ட எதிர்பார்க்கல. சரி, திகாலையும் எதிர்பார்க்கல, திமுகலையும் எதிர்பார்க்கல. ஒருவேளை பொன்முடி அவர்கள், ஏன்னா மெத்த படித்தவர், உயர்கல்வி அமைச்சராக இருந்தவர், தொன்று தொட்டு பல அமைச்சு பொறுப்புகளில் இருப்பவர்,
முனைவர் கூட.
ப்ரொஃபசர் பொன்முடி இல்லைங்களா, பிஹெச்டி தானே அவரு?
PhD.
ஆமா, ப்ரொஃபசர் பொன்முடி பிஹெச்டி. அண்ட் அவருடைய, எனக்கு அவங்களுடைய சன்ஸும் தெரியும், ரொம்ப சூப்பர் பீப்புள், நிஜமாவே நல்ல, உண்மையா சொல்றேன், ரொம்ப பாஷ், ரொம்ப மேல்தட்டு வர்க்கத்தை சேர்ந்தவர்கள். அவர் பூர்வீகம் எனக்கு தெரியல, ஆனா அவரோட குடும்பம் வந்து ரொம்ப மேல்தட்டுத்தனமா தான் அவங்க நடந்துக்குவாங்க. இப்போ அவர் குடும்பத்தை பத்தி தான் வெளியே பேசுறாங்க. அவருக்கு 2 பிள்ளைங்க இருக்காங்க. மீம்ஸ் எல்லாம் நீங்க சைவமா வைணவமா இதான் கேட்டுட்டு இருக்காங்க. அவர்கிட்ட நாம அந்த ஒரு நாகரிகத்தை கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அவர் பேசுறது தான் ஓஷி அப்படின்னு சொன்னதை ஒரு ஜோக்கா சரி ஒரு அப்படின்னு நம்ம நினைச்சு நம்ம மன்னிப்போம் மறப்போம்ன்ற ரீதியில இருக்கும்.
ஓசி பஸ்ஸு
ஏன்னா ஒருத்தங்களுக்கு உரிமை தொகைன்ற பேர் வச்சு கொடுத்துட்டு நீ ஓஷி தானே அப்படிங்கிறது வந்து இடஒதுக்கீடுங்கிறது வந்து ஒரு பிச்சை தானே, நாங்க போட்ட பிச்சைல தானே நீங்க வந்து இதுவா நீங்க ஜட்ஜா நீங்க அப்படிலாம் சொல்ற குரூப் தான்.
ஜட்ஜானுங்க.
பானிபூரி இப்படி எல்லாம் பான் பராக் வாயன் இப்படிலாம் அவர் பேசுவாரு. ஆனா அதுல எல்லாம் இப்படி ஒரு பாலியல் ரீதியான ஆபாசம், அதுல ஒரு தெனாவட்டு இருந்திருக்கலாம். ஒருவேளை நீங்க அதை ஒரு ஆர்வக்கோளாறுன்னு கூட சொல்லிக்கலாமே, ஜோக் அடிக்கிறேன்னு நினைச்சா அது ஜோக்கு, நமக்கு சிரிப்பு வரல. ஆபாசம் இது, இந்த உச்சபட்ச ஆபாசம். அவங்களுடைய ஐடி விங்ல, ஐடி ஈகோ சிஸ்டத்துல சில யூடியூபர்ஸ்லாம் இருக்காங்க, அவங்களே இந்த மாதிரி பேச மாட்டாங்க. புதுகை அப்துல்லாவை விட மோசமா பேசிட்டாரு பொன்முடி அவர்கள்.
இதுல அவர் ஒரு வார்த்தை வேற குறிப்பிட்டிருந்தாரு, இப்படி பேசிதான் நாங்க திராவிட கழகத்தை வளர்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லி.
ஐயோ, அதை நாம ஒரு கிளிப்பிங் தானே பாக்குறோம்.
அதை நீங்க கவனிக்கலையா?
ஏங்க நம்ம சாரி டு சே, நமக்கு வர்ற கிளிப்பிங்லாம் இப்ப எப்படி ஆயிடுச்சுன்னா, ஒண்ணு ஒருத்தி வந்து யார்கிட்டயோ வாட்ஸ்அப்ல பேசுறா, இல்ல அமைச்சர் மேடல எல்லார்கிட்டயும் பேசுறாரு. இதுல இந்த வீடியோ மோசமா அந்த வீடியோ மோசமா தெரியல, என்னால ரெண்டுமே ஒரு நிமிஷத்துக்கு மேல பார்க்க முடியல. இதுல இப்படி வேற சொல்லியிருக்காரு அவரு.
ஆமா, இப்படிதான் திராவிட கழகத்தை வளர்த்துருக்கோம்.
நான் கேள்விப்பட்டேன் அவருடைய தலைப்பே அங்க காமச்சுவை எதில் அதிகம், வைணவத்திலா சைவத்திலா, இதான் வந்து டைட்டிலாம் அவருக்கு. ஏங்க இந்த மாதிரி ஒரு டைட்டில்ல ஆமா நான் வந்து பேசுறேன்னு ஓடி போய் பேசுறதுக்கே எப்படிப்பட்ட மென்டாலிட்டி இருக்கணுங்க? இவங்க வீட்டுல சாமி கும்பிடுவாங்க தானே?
கண்டிப்பா இருக்குதான்.
கண்டிப்பா கும்பிடுவாங்க. அது முதலமைச்சர் வீட்டிலேயே யாகம் வளர்த்து கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க எல்லாரும் சாமி. இவரே சாமி கும்பிடுவாரு. எலெக்ஷனுக்கு முன்னாடி இவர் சாமி கும்பிட மாட்டாரா? இவர் எல்லாருக்கும் வந்து பொதுவா சொல்றேன், ஒரு கட்சின்னு சொல்லல, பொதுவா சொல்றேன், காசு எலெக்ஷன்ல எல்லாருக்கும் கொடுக்குறாங்க, ஓட்டுக்கு காசு கொடுக்குறாங்க. அப்ப கற்பூரத்து மேலேயும் சாமி படத்தை மேலேயும் எப்படி நீங்க சத்தியம் வாங்குறீங்க? அப்போ உங்களுக்கு அந்த சாமி நம்பிக்கை இருக்கு, மக்களுக்கு சாமிக்கு நம்பிக்கை இருக்குங்கிறது இதெல்லாமே வந்து எல்லாருக்கும் தெரியும்.
கண்டிப்பா.
வெளியே வந்து தீக்கால அந்த 2 அவருக்கு இவர் வந்து சாமி என்ன நாத்திகத்தை பேசுவாரு.
அது மட்டும் இல்லாம கனிமொழி அவர்கள் வந்து இது கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
ஆமா
கனிமொழி அவர்கள் கண்டனம் தெரிவிச்சது பெண்களை பத்தி தரக்குறைவா பேசினதுக்காக கண்டனம் தெரிவிச்சிருக்காங்களா?
ஆமா
அவங்களோட கண்டனத்துல வந்து ஒரு தெளிவில்லாத ஒரு சூழல் இந்த மாதிரி தெரியுது. அந்த மாதிரி அவங்க பேட்டி கொடுக்கும்போது கூட அவருக்கு கட்சியில இருந்து பதவியில இருந்து எடுத்துட்டு வாங்க, அமைச்சர் பதவியில இருந்து எதுக்கு ஒருத்தருக்கு இன்னொரு முறை தண்டனை கொடுக்கணும், ஒரு தண்டனை போதாதா இருக்கிற மாதிரி வார்த்தையும்.
ஆமா, ஒரு தண்டனை போதுமே. அவரை மொத்தமா அமைச்சர் பதவியிலிருந்து தூக்கிடுங்க. கட்சியில அடிமட்ட தொண்டனாக அவரு நல்லா சர்வீஸ் பண்ணட்டுமே.
ஆமா, இல்ல பதவி பிரமாணம் எடுக்கும்போது நம்மளை பாதிக்க கூடாதுங்கிறது இருக்கு.
ஒரு தண்டனை தான் வேணும். எப்படி இப்ப அதாவது இது இது எப்படி இருக்கு தெரியுமா? நாங்க வந்து உங்களை வந்து தூக்குல போட போறோம். தூக்குல ஒரு ஒரு பயங்கரமான மோசமான ஒரு குற்றவாளிக்கு தூக்கு தண்டனை நிரூபணமாகுது, சரிங்களா? ஆனா அவருக்கு உடனே இல்ல இவருக்கு வந்து எஸ்ஏ, ஏன்னா நம்ம நாட்டுல அதெல்லாம் நடந்திருக்கு. கார் ஆக்சிடென்ட்ல கார்ல போய் மோசமா போய் 3 பேரை உயிரிழக்க செய்தவனுக்கு எஸ்ஏ எழுத சொன்னாங்க. இது பாஜகவுடைய மாநிலத்துல எஸ்ஏ எழுத சொன்னாங்க, ஞாபகம் இருக்கா? இனிமே நான் கார் வந்து குடிச்சிட்டு ஓட்ட மாட்டேன், நான் நல்லபடியா இருப்பேன், நான் நல்ல பிள்ளையா இருப்பேன் அப்படின்னு அவர் வந்து அறிக்கை ஸ்டேட்மெண்ட் கொடுத்து எழுதிட்டு போனாரு. இன்னொரு ஒரு ஒரு இஸ்லாமிய நண்பர் கிடையாது, அவர் இஸ்லாமியர் அப்படிங்கிறத இஸ்லாமியர்களே ஒத்துக்க மாட்டாங்க. ஒரு ஊடகவியலாளர் இருக்கார், நான் வேணா பேர் சொல்றேன், உங்களால முடிஞ்சா போட்டுக்கோங்க. முக்தாருன்னு ஒரு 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 இழிபிறவி இருக்கிறார். அவர் ரொம்ப அசிங்க அசிங்கமா தென்னாவட்ட மோசமா எடுப்பார். ஒரு தப்பான ஊடகவியலாளருக்கு அவர் ஒரு உதாரணம், சரிங்களா? அவருக்கு வந்து யார் யாரோட படுக்கை அறையில இருக்காங்கங்கிறது வந்து ரொம்ப பெரிய, அவர் ஒரு புதுசா கல்யாணமான ஒரு ஜோடி கிட்ட போய் இவ்வளவு குண்டா இருக்கிற மனுஷனை நீங்க எப்படி கட்டிக்கிட்டீங்க, பணத்துக்காக தானேன்னு கேட்டால், இன்னொரு ஒரு பெண் கிட்ட போய் அவங்களுடைய கடந்த கால வாழ்க்கைய பத்தி நோண்டி நோண்டி கேட்கிற ஆளு. எவ்வளவு ஆபாசம் அது.
கண்டிப்பா
அந்த பொண்ணு தான் பேசுது, அதுக்கு பாவம் என்னன்னு அதை விடுங்க. அந்த பொண்ணை வந்து நம்ம அது திட்டுறதுக்காக நம்ம வரல. பட் ஒரு ஊடகவியலாளர் கேள்வி கேட்கிற விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா, யாரு எங்க எப்படி போனாங்க, யார் கூட போனாங்க, இதுதான் அவர் கேட்டுட்டு இருக்காரு. நடிகைகளை பத்தி இவரும் காந்தாராஜும் சேர்ந்து உட்காந்துக்கிட்டு அவளுக இவளுக அங்க போனாங்க இங்க போனாங்க, யார் யாரு எங்க போறாங்கன்னு கணக்கு வைக்கிறீங்கன்னா அதுக்கு பேரு ஜெர்னலிசம் கிடையாது, அதுக்கு பேரு மாமா வேலை. ஓகேவா? எதுக்கு அதை சொல்ல வர்றேன்னா, நாங்க தான் ஏற்கனவே தண்டனை கொடுத்துட்டோமே. அதாவது நீ அடிக்கிற மாதிரி அடிக்கிற, நீ அழுகுற மாதிரி அழு. ஒரு ராஜா இருந்தானா, ராஜாவோட புள்ள தவறு பண்ணிட்டானா, அப்ப மக்கள் எல்லாம் வந்து மனுநீதி சோழன் மாதிரி கன்றுக்கு பதிலா உன் புள்ளைய தலைய வெட்டு அப்படின்னு மக்கள் சொல்றாங்க. இவன் உடனே போய் ராஜா வெட்டிட்டேன், என் மகனுக்கு வெட்டிட்டேன் அப்படின்னு சொல்லி மக்கள் கை தட்டிட்டு போயிட்டாங்க. ராஜா வெட்டினது தலையே இல்லை, நகத்தை வெட்டிட்டோம் இல்ல, வெட்டினோம் இல்ல, உடல்ல ஒரு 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 பாகத்தை நாங்க வெட்டிட்டோம் இல்ல, எதை நகத்தை முடிய, தலைய வெட்டல, தலை முடிய வெட்டுறது.
கண்டிப்பா. இது மாதிரி இந்த
அந்த மாதிரி அந்த ராஜா சொன்னானா. எதுக்கு அதை சொல்றேன்னா, நாம யாரையும் வெட்ட சொல்லல.
நாம ஏற்கனவே தண்டனை கொடுத்துட்டோம். என்ன தண்டனை? ஒரு அமைச்சர், நம்ம என்ன சொல்றோம்னா, பொன்முடி அவர்களை தனிப்பட்ட முறையில நீங்க என்ன பண்றீங்கிறத பத்தி கேள்வி இல்லை. தமிழக அமைச்சர் ஒருவர், அரசில் சட்டங்களை பாதுகாக்க வேண்டிய அமைச்சர் ஒருவர், அரசுதான் சட்டத்தை அமைக்குது. இன்னைக்கு இதோ 10 சட்டங்கள் நேரடியா இந்த தமிழக அரசுக்கு அமுலாயிருக்கு. அந்த சட்டங்களுக்கு யார் பொறுப்பு? அமைச்சர் தான் பொறுப்பு. தமிழக அரசோட பிரதிநிதி அவர், திரு மு.க. ஸ்டாலின் முதலமைச்சருடைய பிரதிநிதி அவர், மக்களுடைய சேவகர் அவர். அவர் இந்த தமிழக அரசாங்கத்தின் உலகத்துக்குமே, இந்தியா மட்டும் இல்லாம உலகமயத்திலும் இவர் ஒரு அமைச்சர், ஓகே, ரெப்ரசன்டேட்டிவ். இவர் வந்து இந்து சமய வழிபாடுகளை, சமய சின்னங்களை சொல்வது என்பது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆபாசத்தின் உச்சம். போயிட்டு விலை மாதுங்கிறது, படுத்துக்கினான்றது, அதுக்கப்புறம் அது திராவிடத்தை இப்படிதான் நாங்க வளர்த்தோம்னு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்கறது, இதெல்லாம் ஆபாசம், ஆபாசம் அண்டு ரொம்ப ஒரு திமிர், அதிகார திமிர். சனாதனத்தை ஒழிப்போன்னு ஒருத்தர் கொசுவோட சனாதனத்தை கம்பேர் பண்ணாரு, இவர் வந்து செக்ஸோட கம்பேர் பண்றாரு. என்ன என்னன்ற நானு அவ்வளவு நான் இப்ப இதை சொன்னா உடனே என் மேல ஏதாவது கேஸ் இருக்கான்னு தேடி தூசு தட்டுவாங்க. ஏன்னா தப்பு செய்யறது இங்க பிரச்சனை இல்ல, தப்பு வந்து தட்டி கேட்கறது தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல பிரச்சனையா இருக்கு. இதுதான் இப்ப இவர் வந்து பதவியில இருந்து எடுத்துட்டோம், கட்சி பதவியில இருந்து. அந்த கட்சி பதவியில அவர் இருந்தாருன்னு கூட மக்களுக்கெல்லாம் தெரியாதுங்க,
இல்ல, அது நம்மளுடைய பிரச்சனை இல்ல, உட்கட்சி பிரச்சனை. அது நமக்கு தேவையில்லை. இப்ப நம்ம யாராவது ஒருத்தரை பத்தி கேட்டா எங்க உட்கட்சி பிரச்சனைம்பாங்க.
நமக்கு தேவையில்லை.
நமக்கு அமைச்சரா இருக்கிறவர் தான் நமக்கு பதவியில இருந்து விலக்கணுங்கிறது.
இல்ல இப்ப மன்னிப்பு சொல்லியிருக்காரு, நிபந்தனையற்ற மன்னிப்பு. இத்தனை வருட வருட அரசியல் வாழ்க்கையில், பொது வாழ்க்கையில் இந்த வாட்டி நான் இப்படி கொஞ்சம் அளவுக்கு அதிகமா பேசிட்டேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டு மன்னிப்பு கேட்டிருக்கிறாரு. எனக்கு அது ஒரு 5 மாதங்களுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த மாதிரி தவறு செஞ்சுட்டு மன்னிப்பு கேட்டா அதுக்கு வந்து நான் ஆமா எப்படியும் நமக்கு தேவை வந்து ஒரு கான்ட்ரவர்சி வருது, அவங்க வந்து அதை விளக்கம் கொடுக்குறாங்க, மன்னிப்பு கேட்குறாங்க, பரவாயில்லையே அப்படின்னு நான் நினைப்பேன். பட் எனக்கு வந்து முன்ஜாமீன் மறுத்த நீதிபதி வந்து ஒரு தீர்ப்பு எழுதியிருக்கார். அதுல என்ன சொல்லியிருக்காரு, சோசியல் மீடியால இந்த மாதிரி விஷயங்கள் என்னைக்குமே போகாது, அது எப்ப வேணா மீண்டும் வெடிக்கலாம், அதனால இப்படிப்பட்ட குற்றங்களுக்கு மன்னிப்பு கொடுக்க கூடாது, அவங்க மன்னிப்பே கேட்டாலும் நம்ம அதை ஏத்துக்க கூடாது அப்படின்னு ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்காரு. அந்த தீர்ப்பு அமைச்சர்களுக்கு பொருந்தாதா?
இதே மாதிரி இன்னொரு அமைச்சர் கூட வட மாநிலத்து பெண்களை பத்தி ரொம்ப தவறா பேசியிருக்காங்க.
துரைமுருகன் அவர்கள்
ஆமா.
ஒருத்தர் வந்து 5 பேரை கல்யாணம் பண்ணணும்.
நம்மெல்லாம் அல்ல, அது உச்சபட்ச காமெடி, மக்கள் சிரிச்சிட்டாங்க. அவர் சொல்றாரு, வட மாநிலத்துல அவன் ஒரு பொம்பளை 5 பேரை வச்சிருக்கிறா, கட்டுறா, பன்னி மாதிரி பெத்து போடுறாங்க. இதான் அவர் சொன்ன வார்த்தைகள். அவர் மேடையில சொல்லும் பொழுது அதை நம்ம சுட்டி காட்டும் அந்த ஒரு கடமைக்காக சொல்றோம் இதை நம்ம.
இல்ல அந்த வார்த்தைக்கு ஏன் வந்து கனிமொழி அவர்கள் கண்டனம் தெரிவிக்கல?
ஏன்னா அவர் அதுக்கப்புறம் சொன்ன வார்த்தை காரணமா இருக்கலாம். ஏன்னா அதுக்கு அடுத்தது துரைமுருகன் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, நம்ம அப்படியா தமிழ்நாட்டுல ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற ஒரு இதை கடைபிடிக்கிறோம் அப்படின்னு அவர் சொன்னாரு. அந்த மாதிரிலாம் சொன்னா திமுகல இருக்கக்கூடிய பெரும்பான்மையானவர்களுக்கு, தலைவர்களுக்கு அது ஒரு ஒரு தர்ம சங்கடமா இல்லையா? அதுக்கப்புறம் எப்படி நம்ம வந்து அதுக்கு வந்து அறிக்கை கொடுக்கறது? மாட்டி விடுறாரா இல்லையா? ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்னு அவர் பாட்டுக்கு சொல்லிட்டு போயிடுறாரு. அவரை சுத்தி இப்படி இப்படி அப்படி பார்த்துட்டு பேசியிருக்கணுமா இல்லையா அவர்? அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் மந்திரி சபையில யார் யார் இருக்காங்க, அவங்க எல்லாம் குடும்பத்துல என்ன அவங்களுடைய பேக்ரவுண்டு, இதெல்லாம் அவர் பார்க்கணுமா இல்லையா? அட்லீஸ்ட் எம்பிஸ் 40க்கு 40ல யார் யார் இருக்கிறாங்க, அவங்களோட ஃபேமிலி பின்னணி என்ன பார்க்கணுமா இல்லையா? அவர் பாட்டுக்கு இப்படி பேசிட்டா யார் பொறுப்பு எடுத்துக்கிறது? அவர் இப்போ 2 நாள் முன்னாடி மாற்றுத்திறனாளிகளை பத்தி பேசிட்டு மன்னிப்பு கேட்டிருக்கிறாரு. அது வந்து பொதுவா மன்னிப்பு கேட்டிருக்கிறாரு. இந்த ஒருவனுக்கு ஒருத்தி மேட்டர் இருக்கு பாருங்க, அதுலயும் அவர் மன்னிப்பு கேட்டிருக்கலாம். நமக்கு தெரியல, அவர் கட்சிக்குள்ள கேட்டிருப்பாருங்க, ஐயோ நான் உங்களை சொல்லல, உங்களை சொல்லல, உங்களை சொல்லல, என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னாங்க பொது மன்னிப்பு கேட்டிருப்பாருங்க அவரு.
முதல்வர் அவர்கள் வந்து இது தவறுன்னு ஒப்புக்கொண்டதுனால வந்து அவர் கட்சியில பதவியிலிருந்து
கனிமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க பெண்களை இழிவா சொல்லிட்டாங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்களா, இல்லைன்னு அவங்க இந்து மதத்தை இழிவா சொல்றாங்களா அப்படின்னு எனக்கு தெரியாது. பட் எப்படி பார்த்தாலுங்க, எப்படி பார்த்தாலும் நம்ம எல்லாரும் ஒரு அப்பாவுக்கும் அம்மாவும் சேர்ந்து தாங்க பிறந்திருக்கோம். யாருங்க வானத்துல இருந்து குதிச்சாங்க? பலருக்கு வந்து கனிமொழி அவர்கள்லாம் வந்து நான் அவங்க லேடிஸா இருக்கிறாங்க, ஃபர்ஸ்ட் அவங்க தான் ரியாக்ட் பண்ணாங்கிறதுனால நான் அவங்களுக்கு மேல நான் ஒரு மரியாதை வச்சிருக்கேன். பட் யாரோட புண்புலமுமே இங்க அப்படி இன்னொருத்தங்களை பத்தி கேலி பண்ற அளவுக்குலாம் இல்லைங்க. மீம்ல இன்னைக்கு நான் தான் சொல்றேனே, நான் சொன்னது 2 பேரை, மீதி பேர் மீம்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாம் யார் யார் வீட்டுல யாரு எப்படி எப்படி எந்த சாமியை கும்பிட்டு நீங்க பிறந்தீங்கன்னு கேக்குறாங்க. இதுக்கு மேல என்ன, என் வாயை கிளறாதீங்க, அந்த மாதிரி இருக்கு. ஸோ ஒட்டு மொத்தமா இதுக்கெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் அவர் அமைச்சு கேக்குறீங்கல்ல, சம்பந்த ஒரு ஒரு ரயில் வந்து தடம் புரளுது. இந்த ரயில் தடம் புரளுது அப்படிங்கிறதுல வந்து அந்த ரயில் ஓட்டுநருக்கோ இல்ல ரயில கட்டுமான பணியில ஈடுபட்டவங்களோ அவங்களுக்கு சம்பந்தம் கிடையாது. அது வந்து ஒரு விபத்து. அந்த விபத்துக்கு பல காரணங்கள் இருக்கு. போற இடத்துல ஏதாவது சாபட்டாஜ் கூட இருக்கலாம், இல்ல அந்த பெட்டி ஏதாவது பழுசா, எத்தனையோ காரணங்கள் இருக்கு. இதுக்கு ரயில்வே மினிஸ்டர் ஒரு தார்மீக பொறுப்பெடுத்து பதவி விலக வேண்டும். டெய்லி கேக்குறாங்களா இல்லையா திமுக?
கண்டிப்பா.
ரயில் எங்கேயோ தடம் புரளுது, உடனே நீங்க மினிஸ்டர் பதவி விலக வேண்டும் சொல்றீங்களா? மணிப்பூர்ல ஒரு பிரச்சனை நடக்குது, அந்த பிரச்சனையை நம்ம எல்லாருமே வந்து கண்டிச்சிருக்கோம். உடனே அதுக்கு வந்து நம்ம மோடிய கோபேக் மோடி சொல்றோமா?
ஆமா.
வேற எங்க அது காஷ்மீர்ல ஒரு பிரச்சனையா இருக்கட்டும், மல்யுத்த வீராங்கனை பிரச்சனையா இருக்கட்டும், எந்த ஒரு பிரச்சனையா ஐயா இப்போ ஒரு இல்லாத பிரச்சனை மும்மொழி திட்டம்ங்கிறது, அதுக்கு கூட நம்ம மோடிய வா வா இறங்கு இறங்குன்றோம் சொல்றோமா?
டீலிமிட்டேஷன் ஆரம்பிக்கவே இல்லை.
அது அது பூச்சாண்டி. அது நம்ம இந்த சோறு திங்காத குழந்தைக்கு ஏய் நீ சோறு திங்கிறியா இல்லைன்னா பூச்சாண்டிய கூப்பிடட்டுமா அப்படின்னு சொல்ற மாதிரி, ஏய் திமுகவுக்கு ஓட்டு போடுறியா இல்லைன்னா நாங்க டிலிமிட்டேஷனை கூட, அது இல்லவே இல்லை, லிஸ்டிலே இல்லாத ஒரு விஷயத்துக்கு இன்னைக்கு நான் பாக்குறேன்.
ஆமா, ஒண்ணுமே இல்லை அது.
சென்னைக்கு இன்னைக்கு வந்திருக்கேன், எல்லா இடத்துலயும் போர்டு போட்டு வச்சிருக்காங்க, எல்லா செவுத்துலயும் எழுதி வச்சிருக்காங்க. தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல மக்களுக்கெல்லாம் அவங்களுடைய அன்றாட தேவைகளோட பேர் தெரியுதோ இல்லையோ, இதை டெய்லி அங்க இங்க இங்க பார்த்து பயங்கர பப்ளிசிட்டி பண்ணிட்டு இருக்காங்க. பெரிய விஷயங்க திமுக, ஹேட்ஸ் ஆஃப். இல்லாத விஷயத்த அதுதான் உலகத்திலேயே மிகப்பெரிய பிரச்சனைங்கிற மாதிரி காட்டுறதுல அவங்களுடைய அந்த சயின்டிபிக் ப்ராபகண்டாங்கிறது வேற லெவல். அப்படித்தான் அதுதான் சொன்னாரு பாருங்க, அந்த ஒரு விலை மாது கேட்டானே, அது ஒரு பொய்க்கதை தானே. அந்த பொய்க்கதையை சொல்லிதான், பொய்க்கதைகளை சொல்லித்தான் நாங்க கழகத்தை வளர்த்தோம் அப்படிங்கறதான் அவருடைய ஒப்புதல் வாக்குமூலம். ஆக்சுவலா அதான் மீனிங். ஸோ எதுக்கு இதை சொல்றேன்னா, அவங்க எல்லாரையும் பதவி விலகு சொன்னேன்ல, அப்ப இங்க என்ன தார்மீக பொறுப்பே இல்லை, நீங்க தான் முழு பொறுப்பு. ஒருத்தர் என்னடான்னா பன்னி மாதிரி பெத்து போட்டா நார்த்துல, சி அங்க வந்து பாப்புலேஷன் கண்ட்ரோல் இல்லை, இதை நம்ம ஒத்துக்கிறோம். அது அந்த இதுல தான் டீலிமிட்டேஷன் மேட்டர்ல தான் அவர் சொல்றாரு.
ஆமா.
அங்க வந்து பாப்புலேஷன் கண்ட்ரோல் இல்லை, இதை நம்ம வந்து ஒத்துக்கிறோம், வன்மையா நம்ம இதை வந்து கண்டிக்கிறோம். இதற்கு நானும் வந்து தமிழ்நாட்டுடைய உரிமைகள் எப்போதும் பறிபோக கூடாது. நம்ம வந்து நிஜமாவே கல்வியிலும் சரி, குடும்ப கட்டுப்பாடிலும் சரி, எல்லா மார்க்கர்ஸ்லயும், பெண் உரிமையிலும் சரி, எல்லா வாய்ப்புகள்லையும் சரி, ஒரு சம வாய்ப்புகள்லையும் சரி, எல்லா இடத்துலையும் வந்து தமிழ்நாடு முன்னிலையில இருக்கு. இதை நான் பெருமையா சொல்றேன். அதுக்கு காரணம் திமுக தான் அப்படிங்கிறதெல்லாம் வந்து விவாதத்துக்குரிய விஷயம். ஏன்னா எனக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு பெண் 11 ஆண்டுகள் ஆண்டு இந்த மாநிலத்தை தேசிய அளவுல மிகப்பெரிய ஒரு உதாரண மாநிலமாக மாத்திட்டு போனாங்கிறது தான் என்னுடைய உண்மை. இதை யாருமே வந்து மறுக்க மாட்டாங்க. இருந்துட்டு போகுது. நீங்க அதை திராவிட சித்தாந்தம் சொல்லுங்க, திமுகன்னு சொல்லுங்க, ஏதோ ஒண்ணு, தமிழ்நாடு நல்லா இருக்குங்கிறத நான் ஒத்துக்கிறேன், சரிங்களா? ஆனா அதை சொல்றது எப்படி நீங்க? சொல்றது எப்படி நீங்க? பன்னி மாதிரி பெத்து போட்ட அப்படின்னு சொன்னா அப்ப அவனுக்கு எவ்வளவு நேரம் ஆகுங்க? நாங்க பெத்தோயா, நீ கூட்டிக்கிட்டேயா அப்படின்னு அவன் கேட்டானா யார் நாங்க போறது? நீ வந்து உன்னை நாங்க ஒத்தியோட பெத்தோம் அப்படின்னு அவன் சொன்னான்னா, நீ 5 புருஷன் வச்சிருக்க, அதெல்லாம் தேவையில்லாத ஒரு அமைச்சருக்கு இந்த இந்த இது தேவையில்லை. நேத்து அப்படிதான் பேசிட்டாரு. அவர் சொன்ன வார்த்தைய இங்க என்னால சொல்ல முடியாது. நொண்டி பீப்பு கூன் குருடு, சரிங்களா? நொண்டிக்கு அடுத்தது நொண்டிக்கு ரைமிங்கா ஒரு வேர்டு, உடல் உறுப்பு ஒன்ன சொல்றாரு. நாகரிகமா சொல்றேன்னு, உடல்ல நம்ம எல்லாருக்கும் பின்புறம் இருக்குது, அதை நம்ம வந்து வழக்கு சொல்ல எப்படி சொல்லுவோம், அதை சொல்றாரு அவரு. நொண்டி கூன் குருடு அப்படிங்கிறாரு. என்னங்க என்ன பேசுறாரு அவரு? நீங்க அதிமுகவை அவமானப்படுத்தல, நீங்க உங்களை சார்ந்தவர்களையும் உங்களை அப்ப இவ்வளவுதானா மாற்றுத்திறனாளிகளுக்கு நீங்க கொடுக்குற மரியாதை? அப்ப அந்த போட்டோவெல்லாம் பொய்யா கோபால்? முதலமைச்சர் பாவம் ராத்திரி பகலா போய் சத்துணவு சாப்பிடுறாரு, எல்லாருக்கும் கிரட்சு கொடுக்குறாரு. ஒருத்தன் வீல் சேர்ல வந்தான் தெரியுமா, அந்த வீல் சேர்காரனுக்கு கப்பு கொடுத்தாரு தெரியுமா? அவர் அப்படி வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கெல்லாம் வந்து அவர் நன்மை செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
ஏன்னா இப்ப அவர் தான் அமைச்சரா வர இருக்காரு அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு. முதலமைச்சர் தான் அமைச்சரும் கூட அந்த டிபார்ட்மெண்ட்டை பார்த்துட்டு இருக்கிறாரு.
பாவம் ஸ்டாலின் அவர்கள் எப்போ சொல்லிட்டாரு, நான் வந்து யார் எனக்கு என்ன வந்து செய்வாங்களோன்னு தெரியாம இரவெல்லாம் உறக்கம் வராமல் தவிக்கிறேன் சொன்னாரா? அவர் சொன்னதை அவர் கட்சியில யாருமே கண்டுக்கல. இவர் அவங்க மனசுல என்ன இருக்குதுங்கிறத அவங்க சொல்றாங்க. ஏங்க, ஒரு மகாவிஷ்ணுன்னு ஒரு பையன் வந்தான் இல்லைங்க, சரிங்க, ஒரு மகாவிஷ்ணுன்னு ஒரு நபர் வந்தார் இல்லைங்க. அவர் வந்து இந்த ஊனம் என்பது, நான் சொல்லல, அவர் சொன்னது, ஊனம் என்பது இந்த பூர்வ ஜென்ம வினை அப்படிங்கிற மாதிரி கர்மா வினை அப்படி ஏதோ சொன்னார் இல்லைங்க. அப்படி வந்து புராணங்கள் சொல்லுது அப்படின்னு ஏதோ சொல்றாரு. அவர் சொன்னாரா இல்ல புராணங்கள் சொல்லுதுன்னு அவர் எடுத்து சொல்றாரு, எனக்கு சரியா தெரியலங்க. அது ஒரு பெரிய சர்ச்சையாச்சு இல்லைங்க. அதுக்கு அவர் விளக்கம் கொடுத்து அதுக்கு மன்னிப்பு கேட்டு எல்லாம் பண்ணாங்க இல்லைங்க. அந்த மன்னிப்பையோ விளக்கத்தையோ நம்ம ஏத்துக்கிட்டோமா? இல்லையே. அவரை முட்டி முட்டி தட்டி அவரை வந்து உள்ள போட்டோமா? அதுக்கு என்ன காரணம்?
அவங்க மாற்றுத்திறனாளிகளை பத்தி தப்பா சொன்னதுக்கு ஒரு காரணமாக
மாற்று அது ஏதோ இப்போ அமைச்சர் சொல்லியிருக்காரு, அவருக்கு எங்க நடவடிக்கை? அதே போல
இல்ல, ஒரு வழக்கு கூட இப்ப வரைக்கும் பதிவாகலையே. இப்ப மத்தவங்கன்னா இருந்தா இது வழக்கு பதிவு.
இல்ல புகார் போயிருக்கு, எனக்கு தெரியும் புகார்கள் போகுது, போலீஸ் புகார் எடுக்க மாட்டேங்கிறாங்க, எஃப்ஐஆர் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க என்ன கஸ்தூரியா? எஃப்ஐஆர் 4 இடத்துல பொய் வழக்கு போடுறதுக்கு, பொய் புகார் கொடுக்கறதுக்கு அவங்க என்ன கஸ்தூரியா? அவங்க அமைச்சர் பெருமக்கள், அவங்க எது சொன்னாலும் அதுக்கு வந்து நாங்க வந்து கட்டுப்பட்டு இருப்போம். நம்ம திமுகவை சொல்ல முடியாதுங்க. திமுகவுக்கு வெக்கமே இல்லாம ஓட்டு போடுற இந்து மக்களை தாங்க நான் சொல்லுவேன். உங்க எல்லார் வீட்டிலையும் நீங்க வந்து சைவமா வைணவமாங்க? இப்ப நான் கேட்கறது சாதாரணமா கேட்கிறேன். இதையே நீங்க பொன்முடியுடைய குரல்ல யோசிச்சு கேட்டு அதுக்கப்புறம் நீங்க யாருக்கு ஓட்டு போடுறது முடிவு பண்ணிக்கோங்க.